என் அன்பு தமிழ் சொந்தங்களை டிடி சேனல் மூலமாக உங்களை எல்லாரையும் பார்க்கறது மகிழ்ச்சி அடைகிறேன். எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? நகை மோகங்கிறது எல்லாருக்கும் இருக்கு. ஆணுக்கு பெண்ணுக்கு எல்லாருக்கும் இருக்கு. அது குறிப்பா இந்திய மக்களுக்கு, அதுலயும் குறிப்பா தமிழ்நாட்டு மக்களுக்கு சொல்லவே வேண்டாம். இப்போ வந்து ஜெயந்திலால் சயானி என்ன சொல்றாரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முக்கியமான ஒரு வீடியோ போட்டிருக்காங்க. அவர் யாரு? ஜெயந்தி ஆஹ் லால் சலானி. ஆஹ் குறிப்பா வந்து அவர் சொல்லக்கூடிய கருத்துக்கள் என்ன? நகை வந்து நம்ம கிட்ட வந்து எந்த அளவுக்கு இருந்தால் லாபம், நகையை வந்து வச்சிருந்தாக்கா ரெண்டாயிரத்தி முப்பதுல என்ன ஆகும் அப்படிங்கிறதுக்காக இந்த வீடியோ போட்டு, இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. புதிய நண்பர்கள் யாரும் வந்தாலும் சப்ஸ்கிரைப் பண்ணி ட்விட்டர் சேனலுடைய நெருங்கிய சொந்தங்களை அடைங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. நான் போற நோட்டிபிகேஷன் உடனுக்குடன் வந்து கிடைக்கும். நண்பர்களே, நகையில இருபத்தி ரெண்டு கேரட் போய் இருபத்தி மூணு போய் இருபத்தி நாலு கேரட்ல வந்து இப்ப நகையெல்லாம் வந்துருச்சு. சோ இருபத்தி ரெண்டு கேரட் அசல் ஹால்மார்க் நகை ரெண்டாயிரத்தி முப்பது வரைக்கும் நீங்க வச்சிருந்தீங்கன்னா ஒரு கிராம் கோல்டு வந்து கிட்டத்தட்ட வந்து பதினோரு பன்னெண்டாயிரம் ரூபாய் வரைக்கும் போகக்கூடிய வாய்ப்பு இருக்குன்னு சொல்லிட்டு ஆஹ் சென்னை நகை விற்பனையாளர்ல சங்க தலைவர் ஜெயந்திலால் சலானி, முக்கியமா வந்து நோட் பண்ணிக்கோங்க, ஜெயந்திலால் சலானி சொல்லியிருக்கிறாரு. உங்ககிட்ட இருக்கிற தங்கம் ஒரு பவுன் இன்னைக்கு ஐம்பத்தஞ்சாயிரம்னு சொன்னா ரெண்டாயிரத்தி முப்பது ஜனவரி மாசம் ஒரு லட்சம் ரூபாய் விற்கும்னு சொல்லியிருக்கிறாரு ஒரு பவுன் தங்க நகை. இப்ப ஒரு கிராம் வந்து பன்னெண்டாயிரம் ரூபாய் வரைக்கும் ஏறக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால நகை பிரியர்களா இருந்தாலும் யாரும் வந்து நகையை விற்க வேண்டாம், நீங்க வந்து சொந்தமா வீட்டை வச்சுக்கோங்க, முடிஞ்சா நீங்க அடகு வச்சுக்கலாம் ஒரு அவசர தேவைக்கு வங்கிகள்ல பிரைவேட்ல அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. நகை வந்து இப்போ வந்து ரியல் எஸ்டேட்டை விட மிகப்பெரிய அளவுல பாப்புலரா இருக்க போகுது அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னாக்கா, காங்கிரஸ் கவர்மெண்டோட பிஜேபி கவர்மெண்ட் வந்து சரி எப்பவுமே மார்க்கெட்டிங் எப்பவுமே ஹை ரேஸ்ல இருக்கும். மியூச்சுவல் ஃபண்டா இருக்கட்டும், ஷேர் மார்க்கெட்டா இருக்கட்டும், நகை பிரியர்களுக்கு நகை வாங்கி வச்சிருந்தாலும் சரி ஹை ரேஸ்ல தான் இருக்கும். சோ சாதாரண நமக்கு ஒரு கிராம் குண்டுமணி வாங்குறதுக்கு கஷ்டப்படுறாங்க. அந்த குண்டுமணியை வாங்கி வச்சிருந்தாலும் சரி நாளைக்கு பெரிய மணியா மாறிடும் அப்படின்னு சொல்லிட்டு ஜெயந்திலால் சலானி நகை விற்பனைய ஆஹ் தலைவர், அதாவது சென்னையை சேர்ந்த தலைவர், நகை சங்க தலைவர் சொல்லியிருக்கிற அடிப்படையில ஒரு கிராம் வந்து பன்னெண்டாயிரம் ரூபாய் வரைக்கும் வித்துச்சுனாக்கா ஒரு பவுன் உங்கள்கிட்ட வந்து ஒரு லட்சம் ரூபாய் விற்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்குது. பத்து பவுன் நீங்க வச்சிருந்தீங்கன்னு சொன்னாக்கா பத்து லட்சம் ரூபாய்க்கு நம்ம விற்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கிறதுனால நகை பிரியர்களே, ஹால்மார்க் நகை எப்பவுமே நீங்க கையில வச்சுக்கோங்க. பழைய கோல்டு கோல்டு முடிஞ்ச அளவுக்கு தவிர்த்துட்டு வாங்கி வித்துட்டு நைன் ஒன் சிக்ஸ் ஹால்மார்க் நகைகளை பிஐஎஸ் முத்திரை பதிச்ச நகைகளை வாங்கி வச்சிருங்க. கண்டிப்பா ரெண்டாயிரத்தி முப்பதுல நீங்க தான் லட்சாதிபதி. இன்னொரு இருக்கிறதே வந்து ஒரு ஆறு வருஷம் தான். சோ யாருடைய வாழ்க்கை எப்படி இருக்கும்னு தெரியல, ஆனா நகையோட வாழ்க்கை நிரந்தரமா இருக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு ஜெயந்திலால் சலானி சொல்லியிருக்கிற அடிப்படையில நகை பிரியர்கள் மட்டும் இல்ல, வீட்டுல எவ்வளவு நகை வச்சிருக்கீங்களோ அவ்வளவு நீங்க வந்து லக்கி மேன், நீங்க லட்சாதிபதி, கோடீஸ்வரர், மல்டி மில்லியனர் ஆக போறீங்க அப்படின்னு சொல்லியிருக்கிற அடிப்படையில என் யூடியூப் சேனல் சொந்தங்களுக்கு நகை பிரியர்களுக்கும் ரெண்டாயிரத்தி முப்பது மிகப்பெரிய அளவுல பாப்புலரா பேசப்படக்கூடிய ஒரு ஆண்டா இருக்கும். ஜனவரி மாசம் ரெண்டாயிரத்தி இரு முப்பத் முப்பதுல ஆஹ் நிச்சயமா நோட் பண்ணி வச்சுங்க. இந்த வீடியோ வந்து ஸ்கிப் பண்ண பார்க்காம தொடர்ந்து நீங்க வாட்ச் பண்ணிக்கிட்டே இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அது மட்டும் நண்பர்களுக்கு எல்லாரும் இந்த வீடியோ ஷேர் பண்ணிடுங்க. புதிய நண்பர்கள் யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணி டிடி சேனலுடைய நெருங்கிய சொந்தங்களை அடைங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கங்க. நகை மட்டும் ஹை ரேட்ல போல நம்ம டிடி சேனலுடைய சப்ஸ்கிரைபரும் வியூவர்ஸும் லைக்கும் ஹை ரேட்ல போகணும்னு சொல்லிட்டு நான் ஆசைப்படுறேன். உங்களுடைய கமெண்ட்ஸ் என்னுடைய கமெண்ட்ல தெரிவிங்க. நன்றி.